ஏற்கனவே தெலுங்கில் சில படங்களில் நடித்திருந்தாலும் ராஜமௌலி இயக்கிய பாகுபலி மற்றும் பாகுபலி டூ ஆகிய இரண்டு திரைப்படங்கள் மூலம் இந்தியா முழுவதும் பிரபலமானவர் நடிகர் prabhas. அந்த படத்திற்கு பின் அவர் நடிப்பில் வெளிவந்த சாஹோ, சலார், ஆதி புருஷ், ராதேஷ்யாம், கல்கி உள்ளிட்ட எல்லா படங்களுமே ஐந்து மொழிகளிலும் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் prabhas Raja Saab என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இது ஹாரர் ஆக்ஷன் கலந்த காமெடி திரைப்படமாக உருவாகியிருக்கிறது. அதிக பட்ஜெட்டில் இப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். இந்நிலையில்தான் இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. ட்ரெய்லரை பார்க்கும் பொழுதே படத்தின் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளது. அதோடு இப்படம் பொங்கலை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன பிரச்சனை எனில், விஜய் நடித்திருக்கும் jananayagan படமும் அதே தேதியில்தான் வெளியாகுகிறது. இதன் மூலம் விஜயின் கடைசி படமான jananayagan படத்தின் வசூலுக்கு சிக்கல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.